Hello friends, welcome to Hema's Kitchen. ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதும். அதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க இப்போ நம்ம Kinnathappam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foodsஇல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foodsஇல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இப்போ Kinnathappam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் மாவு, Hema's Kitchen Foods இடியாப்பம் மாவு எடுத்துருக்கிறேன். இது ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்மளோட இடியாப்பம் மாவை பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா அப்படியே இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? மாவு சூப்பராக இருக்கும். இடியாப்பம் பண்ணால் செமையாக இருக்கும். இது ஒரு கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் இடியாப்பம் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் சீனி, 2 கப் தேங்காய் பால், 2 கப் தேங்காய் பால் எல்லாம் மிக்சியில் ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்காமலும் செய்யலாம். முட்டை சேர்த்தோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். முட்டை வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. திரும்ப இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எண்ணெய் இல்லைன்னா நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இட்லி எண்ணெயில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மாவு இதில் சேர்த்துக்கலாம். அப்படி வச்சுக்கலாம், வேகட்டும். நான் ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கத்தியில் வந்து தண்ணி முக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா கத்தியில் ஒட்டக்கூடாது, மாவு ஒட்டக்கூடாது. கரெக்டாக இருக்குது, எடுத்துக்கலாம். பிளேட் எடுத்துட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுக்கலாம். ரொம்ப சுடுது. இப்போ வந்து கத்தியை வச்சு சைடெல்லாம் எடுத்தனால நமக்கு வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டு வரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். கத்தியை தண்ணியில் தொட்டுட்டு இந்த மாதிரி சைட்லலாம் அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. இது ஆயிலே இல்லாத ஒரு ஸ்நாக்ஸு. திருப்பி போட்டு வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இப்போ நமக்கு சாஃப்டான Kinnathappam ready. எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாமா எப்படி இருக்குன்னு. சூடு சரியான சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Kinnathappam recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட ஹேமாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். இப்போ வந்து இது முடிச்சுட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். வாங்க எங்கள் கூட நீங்களும் போகலாம். வாண்டே வாமா கிளம்பலாம். என்னம்மா சூடாக இருக்குது, ஆறட்டும், எனக்கே சாப்பிட முடியல. சரியா, ஆறுனதுக்கப்புறம் கொடுக்குறேன். இப்போ வந்து ஈவினிங் 5:30 மணி ஆயிடுச்சு. ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு தான் ஒரு 3 மணிக்கு தான் வீட்டுக்கு போய் கிளம்பி எடுத்து நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டுருக்குறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஒரு சந்தோஷமான விஷயம். இன்றைக்கி வந்து ஜூன் 13. இந்த வீடியோ நான் எப்போ போடுவேன்னு தெரியாது, அதனால் வந்து டேட்டோடு சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பிருந்தா செகண்டாக கன்சீவ் ஆகிருக்கிறா. அவளை பார்க்குறதுக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். Happy news. இதை வந்து இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி தான் கன்ஃபார்ம் ஆச்சு. நாங்கள் எதிர்பார்க்கல, அவளுமே எதிர்பார்க்கல. இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு குழந்தைக்கு, இல்லை பாபா?
ஆமாம், அப்படிதான் சொன்னாங்க.
ஆமாம், சரியா. இப்போ அதனால் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவளுக்கு என்ன செஞ்சு நான் கொண்டு போயிட்டுருக்கிறேன்னா, இங்கே வந்து கருப்பு கவுனி உளுந்தங்களி இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கருப்பு கவுனி உளுந்தங்களி. இன்றைக்கி தான் அரைச்சி வந்துச்சு, அதனால் சீல் பண்ணலை. சீல் பண்ணாமல் அப்படியே கொண்டு போயிட்டுருக்கிறேன் இது. அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பூங்கார் அரிசி உளுந்து கஞ்சி. இது எதுக்கானா ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். பூங்கார் அரிசி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆயிருந்த போது கூட நான் அதை தான் பிருந்தாக்கு கொடுத்தேன். பூங்கார் அரிசி வந்து அதில் தான் ஃபுல்லாக எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். இப்போ வந்து முதல்ல இருந்தே நான் கொடுக்குறேன். அப்போ வந்து 5-6ஆம் மாதத்துலேருந்து கொடுத்தோம். இப்போ வந்து அரைச்சி கொண்டு போயிட்டுருக்கிறேன். இந்த பூங்கார் அரிசி கஞ்சி மாவு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் ரெடி பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணியிருக்கிறேன். பார்த்துட்டு யாராவது வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். போன மாதம் ஃபுல்லாகவே வந்து டூர் தான். பெங்களூர் போயிட்டு வந்தேன். அப்புறம் வந்துட்டு மதுரைக்கு, திருப்பரங்குன்றம், அப்புறம் வந்துட்டு கும்பகோணம் அப்படின்னு ஒரு டிவோஷனல் டூர் தான். இதோடய தான் போயிருக்கிறா அவள். இங்கே வந்து வாமிட்டிங் இருக்குதே அப்படின்னு சொல்லி போனதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி இருக்குதேன்னு சொல்லி செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது. டவுட் பட்டு தான் போய் செக் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்குது.
ஓய் தங்கப்பிள்ளை,
வாங்க வாங்க வாங்க, Welcome.
ஆ.
வாழ்த்துக்கள்.
Thank you. திரும்பின வாழ்த்துக்கள்.
அடி தங்கம் பிள்ளை,
ஷேம் ஷேம்.
ஷேம் ஷேம்.
அச்சச்சோ.
அது முடிக்கிறான் பாருங்க, என்னடா இவங்க இங்க வந்திருக்காங்கன்னு.
யார் கண்ணு அது? யார் இது?
யார் கண்ணு?
அடி என் செல்லமே, அழகு பட்டு
யாரு?
அதான் ஏன் போகலையே?
என்னது இது கோலம் இது?
அம்மா, தாத்தா, மாமா.
அடி அஜுமா, மம்மா மம்மா வருதா, மம்மா வருதா? ஐயோ
ஹாய்மா. ஹாய்மா.
ஐயோ,
யாரு கண்ணு அது?
ஹாய்ப்பா.
ஹாய்.
யாரு?
மம்மம் சூப்பர் மம்மம், நமக்கு மம்மம்.
இந்த இந்த இந்த
இதோ.
அதெல்லாம் ஒரு 4 மாதம் ஆகுமா? ஒரு 4 மாதம் ஆகும்.
4 மாசம் இல்லை, 3-4 மாசம்.
ஆமாம், அதுக்கு
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இல்லை அதுக்கு
ஆமாம் ஆமாம்,
முன்னாடி வந்தது,
முன்னாடி வந்ததே வரல.
முன்னாடி இருந்து வந்தேன்.
ரொம்ப நாள் ஆச்சு. என்ன அஜுமா இது?
பேன் கேக் மிக்ஸ் பவுடர்மா, அதை வச்சு தான் செஞ்சேன்.
ஆ ஓ சரி, எப்படி பண்ண?
கொஞ்சமாக அந்த பவுடர் போட்டுட்டு பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தோசை தவால போட்டுட்டு நெய் ஊற்றி சுட்டு எடுத்துட்டேன்.
ம் ஆ ஆ சூப்பர், நல்லா சாஃப்டாக இருக்குதுல்ல?
ஆ, சாஃப்டாக இருக்குது. இது முட்டை போட்டால் முட்டை ஸ்மெல் வருமா என்னன்னு தெரியல எனக்கு.
நல்லா மூவிங் நல்லா இருக்கும். முட்டை போட்டால் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆ, அது இதுவே அவன் சாப்பிடுவான்.
ம்
நான் பால் ஊற்றி தான் செஞ்சு கொடுப்பேன், அதுதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியா? ம் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்டா.
வந்திருந்தோம்னா சீனு.
நம்ம நம்ம வேலையை சாப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்தோம்.
அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்து.
மம்மா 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 ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.